Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய இருபதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடி மாதம் இருக்குல்ல, அதனுடைய நான்காம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலி ஆடியில் வந்து திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஏழு நாட்களுமே சிறப்புகள் தான். ஏழு நாட்களுக்குமே வந்து சிறப்புகள் இருக்குங்கிற மாதிரி ஒவ்வொரு ஆடியிலையும் வந்து சிறப்பு இருக்குது. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஆடி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஆடி முடிகிற வரைக்கும் எல்லா நாளுமே சிறப்பு தான். அதில் ஆடியில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த வருடத்துக்கு நாளை நாள் வருது. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா கார்த்திகை விரதமும் சேர்ந்து வருது. ஸோ நாளை நாள் இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான நாளில் குலம் தலைக்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் தீர நாளை தினம் எந்த தெய்வத்தை நினைத்து எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஆடி ஞாயிறில் எல்லா கோவில்கள்லையும் கூழ் ஊற்றக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறும். குறிப்பாக சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் ஆடி ஞாயிறுக்கு கூழாக ஊற்றுவாங்க. அந்த மாதிரி ஆடி ஞாயிறு கூழ் ஊற்றக்கூடிய விழா நடத்துறதுக்கு உகந்ததாக இருக்குது. ஆக்சுவலி இன்றளவும் நிறைய பேர் வீடுகளில் கும்பம் படைக்கிறது ஆடி ஞாயிறில் தான் நிறைய செய்யப்படும். ஸோ ஆடி ஞாயிறு அந்த அளவுக்கு ஸ்பெஷல் ஞாயிறாக திகழ்கிறது. இந்த வீடியோவில் ஆடியுடைய முதல் ஞாயிறு அப்படிங்கிறதுனால குலம் தலைக்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் தீர என்ன வழிபாடு செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா சிம்பிளாக எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ வழிபாடு செய்கிறத தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் வழிபாடு செய்து பயனும் அடையலாம். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்குரிய மாதம் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். இந்த மாதம் முழுவதும் நாம் இறை வழிபாட்டில் நம்மளுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் வீட்டில் மற்ற நல்ல விசேஷங்களை செய்யக்கூடாது என்ற கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கு. இதனால தான் இந்த மாதத்தில் திருமணம், புது வீடு புகுவிழா போன்ற மற்ற சில நல்ல காரியங்கள் செய்ய மாட்டார்கள். சரி, அது ஒரு பக்கம் நமக்கு தெரியும். இன்னொரு பக்கம் நாளை நாள் வரக்கூடிய ஆடி ஞாயிற்றுக்கிழமை, இது வந்து முதல் ஞாயிறு. நம்மளுடைய வீட்டில் அம்மனை நினைத்து சுலபமான முறையில் எப்படி வழிபாட்டை மேற்கொள்வது என்பதை பற்றியும், குறிப்பாக நாளை தினம் எந்த அம்மனுக்கு உரியது என்ற ஆன்மீக ரீதியான தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து சூப்பராக சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக அது என்னங்கிறத தெரிஞ்சு நாளை நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை என்றாலே அம்மனுக்கு கூழ் வார்த்தல் பண்டிகை தான் நம்மளுடைய நினைவிற்கு வரும். ஏன்னா ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமையில அம்மனுக்கு கூழ் காய்ச்சி அந்த கூழை ஏழை எளிய மக்களுக்கு தானமாக கொடுப்பாங்க. ஆடி மாதம் வரக்கூடிய ஐந்து ஞாயிற்றுக்கிழமையிலுமே அம்மனுக்கு கூழ் வார்க்கக்கூடிய திருவிழா எல்லா கோவில்கள்லையும் வீடுகள்லையும் பெரும்பாலும் விமர்சையாக நடத்தப்படும். ஆனால் சூழ்நிலை காரணமாக இப்போல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரிலாம் வந்து செய்கிறது வந்து நிறைய பேர் வந்து பண்ணுறது கிடையாது. ஆக்சுவலி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இப்படி பண்ணாமல் இருந்தாலும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் மிக எளிமையான முறையில் கூழ் காய்ச்சி அம்மனுக்கு படைத்து வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் அம்மனை வழிபாடு செய்து கொள்ளுங்க. முடிந்தவரை இந்த ஆடி மாத நாளை ஞாயிற்றுக்கிழமை உங்களால் இயன்ற உதவியை இயலாதவர்களுக்கு சிம்பிளாக உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து செய்யுங்க. அடுத்தபடியாக ஆடி ஞாயிறு என்றால் அது கன்னி தெய்வத்தை வழிபாடு கூடிய நாள் என்று சொல்லப்படுது. நிறைய பேர் வீடுகளில் இந்த வழக்கம் பாரம்பரியமாகவே இருக்கும். ஆடி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்த வீட்டில் கன்னி தெய்வத்தை மனதார நினைத்து பூஜை செய்வாங்க. ஆக்சுவலி முதல்ல இந்த கன்னி தெய்வம் என்றால் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்தில் பெண் குழந்தை பிறந்து வளர்ந்து ஏதோ ஒரு காரணத்தினால் சிறு வயதிலேயே இறந்திருக்கும். அதாவது திருமணமாகாத கன்னி பெண்கள் இயற்கையான முறையில் மரணம் அடையாமல் அந்த பெண்ணுடைய ஆயுசு முடிவதற்கு முன்பாகவே இறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஒரு குடும்பத்தில் சிறு வயதிலேயே கன்னி பெண்ணாக எதிர்பாராமல் இருந்த அந்த பெண்ணை தான் அந்த குடும்பத்தினுடையவங்க கன்னி தெய்வமாக நினைத்து வழிபாடு செய்யணும். சில வீடுகளில் திருமணம் நடப்பதற்கு முன்பு கன்னிய பூஜை போடக்கூடிய பழக்கம் வழக்கத்தில் இருக்கும். ஒரு குடும்பம் அடுத்தடுத்த தலைமுறைகளை எடுத்து வாழையடி வாழையாக தலைத்து வாழ வேண்டுமென்றால் அந்த குடும்பத்திற்கு இந்த கன்னி தெய்வத்துடைய ஆசீர்வாதம் மிக மிக முக்கியம். உங்களுடைய வீட்லேயும் உங்களுக்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ இப்படி யாராவது இறந்திருந்தால் அந்த தெய்வத்தை மனதார நினைத்து இந்த ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு செய்யுங்க. மிக மிக சுலபமான முறையில் கன்னி தெய்வத்தை நினைத்து வீட்டில் எப்படி பூஜை செய்வது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதை தான் நீங்கள் நாளை நாள் செய்ய போகிறீங்க. வாங்க எப்படிங்கிறத பார்க்கலாம். எப்போதும் போல் பூஜை அறையை ஃபஸ்ட்டு சுத்தம் செய்து விட்டுருங்க. அப்புறம் ஒரு சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்திருங்க. கன்னி பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களெல்லாம் பூஜை அறையில் வைங்க. வாசனை மிகுந்த பூக்களையும் வாங்கி உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்மன் திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்யுங்க. உங்கள் குடும்பத்தின் கன்னி தெய்வத்தை மனதார நினைத்து அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனையை செய்து இந்த பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. அதாவது இன்னும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் செய்துட்டு ஃபஸ்ட்டு வேலையாக பூஜை அறையில் வந்து பூக்கள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி கன்னி பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்லாம் இருக்குல்ல அதெல்லாம் ஒரு தட்டில் வைங்க. என்னென்னா வளையல், அப்புறம் மருதாணி, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், கண்ணாடி, இந்த மாதிரி கன்னி பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை எல்லாம் பூஜை அறையில் ஒரு தட்டில் வைங்க.
அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கலை வைங்க. அதெல்லாம் வைத்து அதுக்கப்புறமேட்டு பூஜை அறையில் வாழை இலை போட்டு தேங்காய் பழம்லாம் உடைத்து சாரி தேங்காய் உடைத்து வாழைப்பழம்லாம் வைத்து நீங்கள் தீப தூப ஆராதனை காமிங்க உங்கள் வீட்டு கன்னி பெண்களை நினைத்து. இந்த பூஜையை செய்யும்போது சிறு குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய பொட்டு, வளையல், ரிப்பன், பாவாடை சட்டை, மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரியான பொருட்களை தான் படையலாக வைத்து வழிபாடு செய்யணும். இப்படி இந்த பூஜையை நிறைவு செய்தது பின்னாடி பூஜையில் வைத்து வழிபாடு செய்த அந்த பொட்டு, வளையல், பாவாடை சட்டையை ஒரு பெண் குழந்தைக்கு நாளைக்கே தானமாக கொடுக்க வேண்டும். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பூப்படையாத, அதாவது வயதுக்கு வராத சிறு பெண் குழந்தை யாராக இருந்தாலும் அந்த குழந்தைக்கே இந்த பொருட்களை தானமாக கொடுத்து விடுங்க. இந்த பூஜையை நாளை நாள் மன நிறைவோடு இந்த ஆடியுடைய முதல் ஞாயிறு நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை மனநிறைவோடு இந்த ஆடி ஞாயிறு செய்ய முடியவில்லை என்றால் அடுத்தடுத்து வரக்கூடிய ஏதாவது ஒரு ஆடி ஞாயிற்றுக்கிழமை செய்து உங்கள் வீட்டு கன்னி தெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்க. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் குடும்ப சுபிட்சம் அடையும். உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகாமல் இருந்தால் அவர்களுக்கு நிச்சயம் திருமணம் கைகூடி வரும். யாருக்கேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கெட்டும். உங்கள் குலம் வாழையடி வாழையாக தலை தோங்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் சீக்கிரமே தீர தொடங்கும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து குறைகளை தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வம் தான் கன்னி தெய்வம். அதனால தான் அந்த கன்னி தெய்வத்தை ஆடி ஞாயிறு வழிபாடு செய்யுங்கிறத சொல்கிறேன். சரி, உங்களுடைய குடும்பத்தில் இப்படி யாராவது சிறு வயதில் இருந்திருக்கிறார்களா என்பது உங்களுக்கு தெரியாது. அதாவது நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். நாங்கள் என்ன செய்வது என்று சில பேர் கேட்பீங்க. அதுக்கும் பதில் இருக்குது. இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை கன்னி தெய்வங்களான கன்னியாகுமரி அம்மன், பால திரிபுர சுந்தரி அம்மன் போன்ற அம்மனை நினைத்து கூட நாளை நாள் இந்த கன்னி பூஜையை மேல் சொன்ன அதே முறையில் வந்து நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல பலன் கிடைக்கும். அதாவது கன்னி பெண்கள் எங்கள் வீட்டில் இறந்துருக்கிறாங்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறவங்க அந்த தெய்வங்களை நினைத்து கன்னி பூஜையை வந்து நாளை நாள் செய்யணும் என்பது சொல்லப்படுது. ஆக மொத்தம் ஆடியுடைய முதல் ஞாயிறு கன்னி பூஜை செய்தாகணும். அப்படி செய்யறதுனால நம்மளோட லைஃப்பில் பெரிய மாற்றம் ஏற்படுங்கிறத நீங்கள் அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையே உணர்வீங்க. பெருசாக ஒன்றும் கிடையாது. உங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் செய்யுங்க. அந்த சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக நீங்கள் படைத்ததுக்கு பின்னாடி பக்தர்கள் கோவிலுக்கு கொண்டு போய் கூட கொடுக்கலாம், இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட கொடுக்கலாம். ஆனால் பொங்கலை வந்து காலி பண்ணிடுங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. சக்கரை பொங்கல் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில் தான் வந்து பூஜை வந்து செய்யணும். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எதுவும் செய்யணுங்கிறது அவசியம் கிடையாது. சிம்பிளாக நான் சொன்னதையே வந்து நீங்கள் பண்ணாவே வந்து போதும். ஸோ கார்த்திகை விரதம் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாளை ஆடி முதல் ஞாயிறை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ஆடியுடைய முதல் ஞாயிறு இந்த அற்புதமான கன்னி பூஜை செய்யக்கூடிய விவரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பூஜையை செய்து பயன்பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து போடப்படும். அதையெல்லாமே இனி உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா தாள்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஆடியில் நிறைய முக்கியமான தாள்கள் வரும், எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள ஸ்டேட்யூனாக சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து வரும், எல்லா தாள்களையும் பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.